சிவஞான போதத்தில் குரு தரிசனம் எட்டாவது அத்தியாயம் குரு தரிசனம்னு பேச ஆரம்பிக்கிறது. அந்த குரு தரிசனத்தில் சொல்லப்படுற முக்கியமான விஷயம் என்னன்னா, யாருக்கு இன்பம் துன்பம் ரெண்டையும் ஈக்குவலாக பார்க்குற ஒரு பக்குவம் வந்துடுறதோ அவர்களுக்கு அருள் கொடுப்பதற்காக குருவே வந்து பிரத்யக்ஷமாவார், தெய்வமே குருவாக வரும். அதுதான் குரு தரிசனம். இந்த ஜீவனுக்கு இந்த உயிருக்கு அந்த பக்குவம் வந்தாச்சுன்னா பகவான் குருவாக வந்து நிற்பார். ஏதோ ஒரு வடிவத்தில் குருவாக வந்து நிற்பார். அப்படி வந்து நின்னார். இவருக்கு அந்த பக்குவம் வந்தாச்சுன்னு மாணிக்கவாசகருடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா அவருக்கு அந்த பக்குவம் எப்பேற்பட்டதாக இருந்ததுங்கிறத புரிஞ்சுக்கலாம். குதிரையெல்லாம் நரியா மாறி போச்சு இல்லையா? அந்த கதை தெரியும், அதனால் அந்த கதையோட டீட்டெயில்ஸ்குள்ளே போக வேண்டாம். பரியெல்லாம் நரியாக மாறியது, நரியெல்லாம் பரியாக மாறியது. எது எதுவாக மாறியதுன்னு நமக்கு தெரியாது, ஏன்னா அது அவருடைய பிளே. நரி பரியாச்சா, பரி நரியாச்சா? இந்த வெளியிலேருந்து வந்த புதுசாக வந்த குதிரையெல்லாம் அன்னைக்கு ராத்திரியே நரியா மாறி உள்ளுக்குள்ள ஒரிஜினலாக இருந்த குதிரையெல்லாம் சேர்த்து இழுத்துன்னு போச்சு. அதுதான் பிரச்சனையே. இதெல்லாம் நரியா மாறி ஓடி இருந்தால் பரவாயில்ல, பக்கத்தில் நரி நின்னா அந்த குதிரை என்ன ஆகும்? அதெல்லாம் சேர்ந்து அலற எல்லாமே சேர்ந்து மொத்தமாக போச்சு. இப்போ அப்படி நரி பரியாகி பரி நரியாகி எல்லாம் நடந்தது. அரசன் இவரை தூக்கின்னு போய் சிறைச்சாலையில் போட்டான். சிறைச்சாலையில் தன்னை போட்டதுக்காக அவர் துன்பம் அடைந்தாரா? சிறைச்சாலையில் போட்டதுக்கும் துன்பம் அடையலை. அந்த சிறைச்சாலை அவருக்கு சிறைச்சாலையாகவே தெரியலை. என்ன காரணம்னா, தேகத்திற்குள்ளிருந்தே முக்தி நிலையை அடையக்கூடிய பரிபக்குவத்தை அவர் அடைந்திருந்தார். அந்த பக்குவம் வந்தவர்களுக்கு இறைவன் தானாகவே குருவாக வந்து காட்சி கொடுப்பான். அதுதான் அவருடைய அந்த குரு தரிசனம். குருவாகத்தான் காட்சி கொடுத்தான். மற்ற அடியார்களுக்கு காட்சி கொடுத்த மாதிரி மாணிக்கவாசகருக்கு காட்சி கொடுக்கல. மாணிக்கவாசகர் அறுபத்து மூவரில் கிடையாது. அறுபத்து மூவர் கணக்கில் மாணிக்கவாசகர் இல்லை. அதுக்கு நிறைய காரணங்களை சொல்லுவார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையை பாடின போது மாணிக்கவாசகர் இல்லை, காலத்தால் பிற்பட்டவர். அதனால தான் சில பேர் கொண்டு வந்து நைன்த் செஞ்சுரி அப்படிம்பார்கள். ஆனால் மறைமலை அடிகள் போன்றவர்கள் நைன்த் செஞ்சுரி இல்லை, இவர் காலத்தால் ரொம்ப முற்பட்டவர், செகண்ட் செஞ்சுரி அப்படிம்பார்கள்.
அவர் காலத்தால் செகண்டா நைன்த்தா அதெல்லாம் விட்டுருவோம். அந்த கால கணக்கோ இல்லைன்னாக்க கால ஆராய்ச்சியோ தேவையே இல்லை. இது இல்லாமல் இன்னொரு ஒரு வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, அறுபத்து மூவருக்கு காட்சி கொடுத்ததற்கும் மாணிக்கவாசகருக்கு காட்சி கொடுத்ததற்கும் இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம். அந்த அறுபத்து மூன்று பேருக்கும் பார்த்தோம்னா சிவபெருமான் ஐடென்டிஃபை பண்ண முடியிற ஒரு வடிவத்தில் காட்சி. புலித்தோலை அரைக்கு அசைத்தவராக, பார்வதி பரமேஸ்வரராக இவர்தான் சிவபெருமான் அப்படின்னு you could identify. ஆனால் மாணிக்கவாசகருடைய வாழ்க்கையில் பார்த்தோம்னா சிவபெருமான்னு நாம் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய சில அடையாளங்கள் இருக்கே, அந்த அடையாளங்களில் காட்சி கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். குருவாக மட்டுமே காட்சி கொடுத்தார். குருவாக காட்சி கொடுத்தார். வழிகாட்டுபவராக திருக்கழுக்குன்றத்துக்கு வந்தபோது இதுதான் வழின்னு காமிச்சு கொடுத்தார். அஷ்டமா சித்துகள் அருளுபவராக இருந்தார். ஆனால் புலித்தோல் அரைக்க செய்த பொன்னார் மேனியன் கொன்றை உன்மத்த பூக்களை அணிந்தவன் அந்த வடிவத்தில் காட்சி தரல. ஒரு குரு அப்படிங்கிறது, ஏன்னா அவர் மனசுல அவ்வளவு ஆசை இருந்துதான். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கனாரே, அந்த பஞ்சாட்சரத்திற்கு எனக்கு விளக்கம் தருவதற்கு ஒரு குரு இருக்க மாட்டாரான்னு மனசுல ஏங்கினாராம். அந்த ஏக்கத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் குருவாக வந்து காட்சி கொடுத்தார். அப்ப நல்ல பக்தர்கள் பக்தியில என்ன கேட்கிறார்களோ அதை கொடுப்பதற்காக கடவுள் வருவார். அதனால தான் ரொம்ப தைரியமா சொன்னார், பக்திங்கிற வலையில அப்படியே சிக்கிக்கொள்வார். அவர் பாடுறாரே, சிக்கனை பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. என்னது? சின்ன குழந்தை இருக்கும், அப்பா நீ இன்னைக்கு ஆஃபீஸ் போகாதே அப்படின்னு அப்பா கிட்ட, என்னோட விளையாடின்று நீ இன்னைக்கு ஆஃபீஸ் போகக்கூடாது அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோன்னு வச்சுப்போம். அந்த குழந்தை விளையாட்டுக்காக சொன்னாலும் குழந்தை சீரியஸாக சொன்னாலும் அந்த குழந்தைக்காக போகாமல் இருக்க முடியாதுன்னு அப்பாவுக்கும் தெரியும் அம்மாவுக்கும் தெரியும். இந்த குழந்தை என்ன பண்ணும், கொஞ்ச நாழி கழித்து அம்மாவோ அப்பாவோ கிளம்பி போயிட போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பயம் அதுக்கு வந்ததுன்னா அது எங்கேருந்தோ ஒரு கயத்தை தூக்கின்னு வரும். இந்த கயிறு பிடிச்சி இழுத்தா பிஞ்சு போகும். அந்த மாதிரி ஒரு கயத்தை தூக்கின்னு வரும். தூக்கின்னு வந்து உன்னை நான் சேரோட கட்டி போட்டுட்டேனே, உன்னால் போக முடியாதே அப்படின்னும். இப்போ மாணிக்கவாசகர் சொன்னது அப்படித்தான். சிக்கனை பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே, உன்னை நான் கெட்டியாக பிடிச்சிட்டேன், உன்னால் வேற எங்கே போக முடியும்னா பகவானால் எங்கேயும் போக முடியாதா? அவரே என்ன சொல்றார், ஆதியும் அந்தமும் அகன்றோன். அப்ப எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் போக முடியாதா என்ன? ஆனா அந்த குழந்தையினுடைய ஒரு உள்ள களிப்போட இருக்கக்கூடிய பக்தி, குழந்தைத்தனத்தோடு இருக்கிற அந்த இன்னசென்ஸோடு இருக்கிற பக்தி, உன்னை நான் கெட்டியா பிடிச்சிட்டேனே, உன்னால எங்க போக முடியும்? பக்தி வலையில் படுவோன் காண்க. வேற எதுவும் வேண்டாம், அந்த அன்பை காட்டினால் அன்பிற்காக எதை வேண்டுமானாலும் செய்வான். அதனால தான் கான்ட்ராஸ்டை காமிச்சுன்னே வந்தார். கோகழி ஆண்ட குரு மணிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. யார் தெரியுமா? கோகழிங்கிறது திருப்பெருந்துறைக்கு இன்னொரு பேர். ஆவுடையார் கோயில்னு சொல்கிற திருப்பெருந்துறைக்கு இன்னொரு பெயர் கோகழி. கோகழி ஆண்ட குரு மணி, குரு சிரோன்மணி அப்படின்னு சொல்கிறோமே, குருமார்கள்லேயே மணியாக இருக்கக்கூடிய ஒரு குருவாக வந்து எனக்கு காட்சி கொடுத்தவர் கோகழி ஆண்ட குருமணி, என்னை ஆண்டு கொண்டவர். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான். ஆகமம் அப்படின்னு சொன்னா ஒரு லா இருக்குன்னா அந்த லாக்கான கோடிஃபிகேஷன் தான் ஆகமம். வேதம் இருக்கு, வேதத்துல சொல்லி இருக்கிற விஷயத்தை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும்ங்கிறதுக்கு ஒரு கோட் புக் போட்டால் தானே முடியும். ரூல் புக் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? Certain things are concepts. Law, அந்த லா வந்து கான்செப்சுவலாக சில விஷயங்களை சொல்லும். யாருக்கும் இடைஞ்சல் இருக்கக்கூடாது, வீதியை பயன்படுத்தும் போது யாருக்கும் இடைஞ்சல் இருக்கக்கூடாது, எல்லோரும் பொதுவாக பயன்படுத்த வேண்டும். This is a concept. ஆனால் இந்த கான்செப்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொன்னால் சில பேர் இந்த பக்கமாக போக வேண்டும், சில பேர் இந்த பக்கமாக போக வேண்டும், இவர்கள் திரும்புகிற நேரத்தில் இவர்கள் திரும்பக்கூடாது. இதெல்லாம் ரோட் ரூல்ஸ். இந்த ரோட் ரூல்ஸை கோடிஃபை பண்ணி you have to bring down to a manual. இப்போ அதே மாதிரி தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கான்செப்ட்ஸை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆகமம் தேவை. ஆகமம்ங்கிறது how to bring it down to practicality. அப்போ ஆகமம்ங்கிறது நமக்கு பக்கத்தில் வந்துடும். வேதம்ங்கிறது பரம்பொருளாக இருக்கிற நிலைமை. அந்த வேத பொருள் என்ன பண்ணித்துன்னா எனக்காக குருவாக இறங்கியது. அந்த குருவும் கூட ஆகமமாக நான் எப்படி இந்த ரூல்ஸில் இருக்கணுங்கிறதுக்கு ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான். எனக்கு பக்கத்தில் அண்ணுதல்னா பக்கத்தில் வருதல். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான், வந்து என்னை அரவணைத்து என்னை இதிலே நடத்துகிறான். இந்த திரு அண்ட பகுதியிலேயே தொடக்கத்தில் அண்டப்பகுதியினாரே, நம்முடைய பழைய கிரந்தங்கள் பழைய இலக்கியங்களில் தேடி பார்த்தா எத்தனை விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு செய்தியை பார்க்கலாம்.
அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி. ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. அது என்ன? அது பொதுவாக பார்த்தோம்னா இதுக்கு இருக்கிற அர்த்தம் இவ்வளவுதான். இந்த பிரபஞ்சத்தை பார்த்தோம்னா இந்த பிரபஞ்சத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு ஒன்றொன்று டிஸ்கிரைப் பண்ண பார்த்தா டிஸ்கிரைப் பண்ணி முடியாது. ஏன்னா இதில் இருக்கிற விஷயங்களெல்லாம் நூற்று ஒரு கோடிக்கும் மேலாக இருக்கின்றன. நம்பரில் என்ன, நூற்றி ஒரு கோடி, hundred and one crores, more than hundred and one crores. இப்போ இந்த வரியை இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கலாம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம். அண்டம் அப்படின்னா முட்டைன்னு ஒரு அர்த்தம் உண்டு. இயற்கையில் அண்டம் என்பது உருண்டையாக அல்லது உருண்டைக்கு பக்கத்தில் இருக்கிற வடிவமாகத்தான் இருக்கும். நீங்கள் இயற்கையாகவே எந்த பறவையின் முட்டையாக இருந்தாலும் பாருங்கள், ஏன்னா நம்ம பார்க்கக்கூடியது ஃபிசிக்கலாக பார்க்கக்கூடியது, அது எல்லாம் ஏதாவது ஒரு கொஞ்சம் உருண்டையாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் எலிப்டிக்கலாக இருக்கும். ஸ்டில் ஒரு மழுமழுன்னு கொஞ்சம் அண்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த உருண்டைத்தன்மை அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கும். எந்த முட்டையும் ஒரு க்யூபு இல்லைன்னா க்யூபாய்டு அப்படிங்கிற ஷேப்லலாம் இருக்காது. இன்ஃபேக்ட் ரொம்ப சேஃபாக வைக்கக்கூடிய ஷேப். இப்போ இந்த இடத்துல உருண்டையாக இருக்கிற ஒரு பொருளையும் வச்சு இதையும் வச்சா அது உருண்டு கீழே விழுந்துடும், இது நிற்கும். ஆனால் நேச்சர் எப்படி படைச்சிருக்குன்னு சொன்னால், நாம் எது உருண்டு கீழே விழுந்துரும்னு நினைக்கிறோமோ அந்த ஷேப்பில் தான் எல்லா உயிரினங்களின் முட்டைகளும் இருக்கின்றன. அப்போ சேஃப்டி is ஜியோபடைஸ்டா? இல்லை, safety is not jeopardised. Nature or godliness in nature or divinity in nature is much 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 more cleverer than you and me. ஆர்கோலோ சதுரர் அப்படின்னு கேட்டாரே தவிர அந்த சதுரருக்கு தெரியும் எது எப்படின்னு. எந்த முட்டையும் கியூபாய்ட் ஷேப்பில் கியூப் ஷேப்லலாம் இல்லை. நம்ம நினைப்போம் வச்சோன்னா உருண்டு விழுந்துருமே, இயற்கை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்க கூடாதா, வேற ஷேப்பை கொடுத்தா டொக்குன்னு கீழே விழாது. எத்தனை சமயத்தில் பார்க்குறோம் பறவைகள் முட்டை கீழே விழுந்துடுறது அப்படின்னு எல்லாம் பார்க்குறோமா இல்லையா? ஏன் கொஞ்சம் பகவான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக படைச்சிருக்க கூடாதா, கொஞ்சம் அவசரமாக வச்சுட்டாரோ? There is a reason behind.
which is a very beautiful reason. ஒரு முட்டை இருக்குன்னு வச்சுப்போம், நல்லா குளாபுலராகவே இருக்குன்னு வச்சுப்போம். குளாபுலராக இருக்கிற முட்டையை நீங்கள் அப்படி வெளியிலேருந்து அழுத்தினா ஈவனாக ப்ரெஷர் கொடுத்தா ஒன்றுமே ஆகாது. ப்ரெஷர் ஈவனாக இருந்ததுன்னா ஒன்றுமே ஆகாது, சேஃபாக இருக்கும் அப்படியே. ஆனால் இதே முட்டை உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் பக்குவம் ஆயிடுத்து, அது வெளியில் வரத்துக்கான பக்குவம், ஒரு சின்ன பறவைன்னு வச்சுப்போம், அந்த பறவைக்கு என்ன பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்? அது தன்னோட அழுகால ஒரு சின்ன குத்து அப்படியே அங்கே உள்ளேருந்து ஒரு டொக்குன்னு ஒரு கொட்டு கொட்டித்துனா உடச்சின்னு வெளியில் வந்துடும். When the bird is hatching, அதுக்கு ஒன்றும் பெரிய பலம்லாம் இல்லை. இப்போ என்ன இதில் நிறைய ஃபிசிக்ஸ் is involved. Convex சர்ஃபேஸில் ஈவனாக ப்ரெஷர் கொடுத்தால் அந்த ப்ரெஷர் அதை உடைக்காது. கான்கேவ் சர்ஃபேஸில் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாலும் உடைத்து விடும். அதே இது இப்படி நம்ம நினைக்கிறோமே கியூப் மாதிரி கியூபாய்ட் மாதிரி, உள்ளேருந்து ஒரு அழுத்த அழுத்தினா போட்டுன்னு உடஞ்சிரும். இப்போ safety of the life inside, safety மாத்திரம் இல்லை, அது வெளியில் வர வேண்டிய நேரத்தில் அது வெளியில் வரணும். ரொம்ப அதை நல்ல டென்ஸாக பண்ணிட்டா அதால் வெளியில் வர முடியாது. அப்போ எப்படி பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு? வெளியிலேருந்து அதுக்கு செக்யூரிட்டியும் இருக்கணும். அதனால தான் வெளியில் கான்வெக்ஸ் சர்ஃபேஸ், உள்ளுக்குள்ள கான்கேவ் சர்ஃபேஸ், அதால் டக்குன்னு தட்டித்துனா வெளியில் வர முடியும். இது எல்லாவற்றையும் சிந்தித்துன்னு சொல்ல முடியாது. சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அந்த லார்ஜர் ஸ்கீம் ஆஃப் ஈவெண்ட்ஸில் இது எல்லாவற்றையும் வைத்துத்தான் சிருஷ்டி செய்யப்படுகிறது. இப்போ அந்த அண்டை அப்படின்னு சொல்கிறோமே, இந்த பிரபஞ்சத்தினுடைய வடிவம் என்ன? இந்த பிரபஞ்சத்தினுடைய வடிவம் என்ன? மாணிக்கவாசகருடைய காலம் நைன்த் செஞ்சுரி அப்படின்னே வச்சுப்போம். Not even second, let's keep it as the latest possible ninth century. அந்த வரியை மறுபடியும் சொல்லி பார்ப்போம். அண்டை பகுதியின் உண்டை பிறக்கம். அண்டப்பகுதி, அண்டைனே வச்சுக்க வேண்டாம், அண்டப்பகுதி. இந்த அண்டப்பகுதியாக அண்ட பகிரண்டமாக இருக்கிற இந்த பிரகிருதி, மறைமலையடிகள் அண்டப்பகுதி அப்படிங்கிறதுக்கு அண்ட பிரகிருதி என்பதுதான் அண்டப்பகுதி என்று ஆயிற்று அப்படின்னே ஒரு உரை சொல்கிறார்.
இந்த அண்டப்பகுதி, இதனுடைய உண்டை, உண்டைனா என்ன? உருண்டை தான் உண்டைன்னு வரும். இந்த அண்டத்தினுடைய, இந்த யூனிவர்ஸினுடைய உருண்டை தன்மை, அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பருந்தன்மையின், இது எவ்வளோ பெருசுன்னு கேட்டால் அளப்பு அரும் தன்மை, இதை அளக்க முடியாத அளப்பரும் தன்மையின் வளப்பெரும் காட்சி. இதில் வளமையான காட்சி, இதுக்குள்ளே இருந்துட்டே இருக்கிற விஷயம், இது அப்படியே அளந்து அளந்து அளக்கவே முடியாது, இது விரிந்து கொண்டே இருக்கிறது. அளப்பரும் தன்மையின் வளப்பெரும் காட்சி. சரி, இதில் இருக்கிற விஷயங்களெல்லாம் டிஸ்கிரைப் பண்ணலாமான்னு பார்த்தா இங்கே ஒரு கான்ஸ்டலேஷன், இங்கே ஒரு கேலக்ஸி, இங்கே ஒரு பிளானட்டு, இங்கே ஒரு ஸ்டாரு, இதையெல்லாம் நான் டிஸ்கிரைப் பண்ணலாமான்னு பார்த்தா ஒன்றனுக்கொன்று நின்று எழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. எத்தனை கான்ஸ்டலேஷன் இருக்குன்னு சொல்கிறது, எத்தனை பிளானட் இருக்குன்னு சொல்கிறது, எத்தனை கேலக்ஸி இருக்குன்னு சொல்கிறது சொல்ல முடியாது. நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. நூற்றொரு கோடின்னு ஒரு நம்பரை சொன்னாரே தவிர அது அப்சல்யூட் ஸ்ட்ரென்த்துக்காக சொல்லலை. நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. எவ்வளவு மேற்பட? நூற்றி ஒரு கோடிக்கு மேலே இன்னொரு நூற்றி ஒரு கோடியா, இல்லை இரநூத்தி ரெண்டு கோடியா, இல்லை முந்நூற்றி மூணு கோடியா, எவ்வளவு வேணுமோ அவ்வளவு நம்பர். நீங்கள் இந்த லைன்ஸுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தா we'll come back to that. அளப்பெருந்தன்மை வளப்பெரும் காட்சி. Somewhere around nineteen twenty-eight, the theory of expanding universe was proposed. இந்த யூனிவர்ஸ்னு சொல்கிறோமே, இந்த யூனிவர்ஸ் முதல்ல எப்படி தொடங்கித்து இப்போ என்னவாகி கொண்டே இருக்கிறது. இந்த யூனிவர்ஸ் ஒரு சின்ன காஸ்மிக் எக்காக ஆரம்பித்தது. ஒரு காஸ்மிக் எக், காஸ்மிக் எக்குனா ஒரு சின்ன பிரபஞ்ச முட்டை. அந்த பிரபஞ்ச முட்டை கீப்ஸ் ஆன் எக்ஸ்பேண்டிங். அதுதான் the theory of expanding universe. சரி, இது என்ன ஆகும் அப்படின்னா, இது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகும். At some point of time அந்த எக்ஸ்பேன்ஷன் நின்று டொக்குன்னு எல்லாமே சேர்ந்து அப்படியே டிசால்வ் ஆகி சின்னதாக போயிடும். சிருஷ்டி, சிருஷ்டியிலிருந்து அது வளர்ந்து கொண்டே போய் கடைசியில் எங்கே போய் ஒடுங்கும்? சம்ஹாரத்தில் எல்லாம் போய் ஒரு இடத்துல ஒடுங்கிவிடும். அளப்பெரும் தன்மையின் வளப்பெரும் காட்சி, அந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ், காஸ்மிக் எக்கு, அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம். இவ்வளவு கூட வேண்டாம். இந்த உலகம் உருண்டை, இந்த பிரபஞ்சம் உருண்டைங்கிறதெல்லாம் வெஸ்டர்ன் சிஸ்டம் எப்போ சொல்ல ஆரம்பிச்சுது?
இதை சொல்ல ஆரம்பிச்சு சொன்னவர்கள் கொஞ்ச வருஷங்களுக்கு என்ன பாடுபட்டார்கள். காப்பர்னிக்கஸ்னு ஒருத்தர் இருந்தார், கெலீலியோன்னு ஒருத்தர் இருந்தார், கெப்லர்னு ஒருத்தர் இருந்தார். இவர்கள்லாம் எவ்வளவு பாடுபட்டார்கள், எவ்வளவு கஷ்டங்களை சந்தித்தார்கள். அதுக்கப்புறம் அவர்களுக்கு பொது மன்னிப்பு இல்லை இல்லை அவர்கள் சொன்னது சரிதான், ரெண்டு நூற்றாண்டுக்கு அப்புறம் மூணு நூற்றாண்டுக்கு அப்புறம்னு சொல்கிறோமே, fourteen fifteen sixteen seventeen centuries அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் keeping it as the latest Manikkavasagar எவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டு போகிறார். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம். இது தெரியாதா? இது தெரியாதா உங்களுக்கு? அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அது அப்படியே வளர்ந்து கொண்டே போகிறது. அதை டிஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் நூற்றொரு கோடிக்கு மேலே இருக்குப்பா. போ போகிற போக்கில் எவ்வளவு பெரிய நுணுக்கத்தை அப்படி சுருட்டி உள்ளே வச்சுட்டு போகிறார். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல் நுழை கதிரின் துன் அணுப்புரைய சிறியவாகப் பெரியோன் தெரியின். சிறியவாகப் பெரியோன் தெரியின். எது சிறியவாகனா இதெல்லாம் ரொம்ப சின்னது. ஏன் இதெல்லாம் ரொம்ப சின்னதுன்னா அவன் பெரியவன், அவனுடைய பெருமைக்கு முன்னால இதெல்லாம் ரொம்ப சின்னது. நீங்க எந்த கேலக்சியை வேணாலும் சொல்லுங்கள், இதெல்லாம் அவனுக்கு முன்னால ரொம்ப சின்னது. அவன் யாருன்னு கேட்டா படைப்போன் படைக்கும் பழையோன், அவன்தான் படைப்பவன். படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள், அவன்தான் எல்லாவற்றையும் காப்பவன், காப்பவை கரப்போன், அவனேதான் காத்ததையெல்லாம் அழிக்கக்கூடியவன். கரப்பவை கருதா கருத்துடை கடவுள், எல்லாவற்றையும் தனக்குள்ளே ஒடுக்கிக் கொள்ளக்கூடிய அந்த கடவுள். அந்த கடவுளுக்கு முன்னால நாமெல்லாம் என்னங்கிறதுக்கு ஒரு வரி போட்டார். நாமெல்லாம் என்ன அப்படின்னா இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் யாரா இருந்தாலும் சரி, அதை மனிதர்கள்னு மாத்திரம் சொல்லலை, இந்த அண்டத்தில் இருக்கக்கூடியது யாரா இருந்தாலும் எதா இருந்தாலும் அதெல்லாம் என்னன்னு கேட்டா கீடம் புரையும். கீடம் புரையும். கீடம்னா என்ன? வடமொழியில இருக்கிற வார்த்தையை தான் இங்கே கீடம். மாணிக்க வாசகர்கிட்ட நிறைய சமஸ்கிருத சொற்கள் தமிழ் உச்சரிப்போடு வருவதையும் பார்க்கிறோம். எந்த பேதமும் இல்லாமல் தான் பயன்படுத்தினார்கள். நமச்சிவாயங்கிறதே எப்படி நமச்சிவாய அப்படிங்கிறது தான் நமச்சிவாயன்னு அந்த ஒற்றோட தமிழ் உச்சரிப்புக்காக ஒற்று வரும்.
கீடம்னா புழு, கீடம் புரையும்னர். இதெல்லாம் என்னன்னு கேட்டா அவனுக்கு முன்னால் அந்த கிழவோன், கிழவோன்கிறது உயரியவன் அர்த்தம். கீடம் புரையும் கிழவோன் ஒருவன். அந்த கிழவோனுக்கு முன்னால இதெல்லாம் வெறும் ஸ்பெக்கு, இதெல்லாம் வெறும் புழுவுக்கு நிகரான ஸ்பெக். நமச்சிவாய வாழ்க நாதந்தாழ் வாழ்கன்னு ஆரம்பிச்சாரே, அந்த நமச்சிவாய அப்படிங்கிறதே ஓங்கார பிரணவம் தான். நமச்சிவாயம் என்பது பிரணவம். பிரணவத்தில் தொடங்கி ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்களாக பாய்ந்தது தான் திருவாசகம். நாதம் ஓங்கார பிரணவத்தில் தொடங்கி பாயுங்கிற மாதிரி அதே மாதிரி பாய்ந்தது தான். நமச்சிவாயன்னு சொல்றச்சே ஒரு அழகு இருக்கு. பஞ்சாட்சரம் அப்படிங்கிறோம். பஞ்சாட்சரத்தையே சிவாய நமக அப்படின்னு சொல்லலாம். சிவாய நமகன்னு சொல்லலாம், நமச்சிவாயன்னு சொல்லலாம். நமச்சிவாயங்கிறதுக்கு டைரக்டாக என்ன அர்த்தம்? நமச்சிவாய அப்படிங்கிறதுக்கு டைரக்டாக என்ன அர்த்தம்? இதை கரெக்டாக சொல்லணும், ரொம்ப கிராமட்டிக்கலாக சொல்லணும் அப்படின்னா, அகம் சிவாய நமாமி, நான் சிவனை வணங்குகிறேன், நான் சிவனை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லணும். ஆனால் சொல்லியிருக்கிறது என்னன்னா, நமச்சிவாய, சிவனை நமஸ்கரிக்கிறேன், சிவனை நமஸ்கரிக்கிறேன், சிவனை நமஸ்கரிக்கிறேன்னு டைரக்டாக சொல்லிட்டாரே, நான் நமஸ்காரம் பண்ணுறேன்னு சொல்ல வேண்டாமா? சிவனை நமஸ்கரிக்கிறேன் ரொம்ப அப்படியே என்னமோ ஒரு ஒரு பர்சனல் டச்சே இல்லாமல், இப்போ இருந்தால் அப்படித்தானே சொல்லுவோம், பர்சனல் டச்சே இல்லாமல் டக்குன்னு வந்து சிவனை நமஸ்கரிக்கிறேன் என்னமோ ஒரு பாசிவாக ரொம்ப சொல்கிற மாதிரி, ஒரு ரெசிஸ்டன்ஸோடு சொல்கிற மாதிரி இருக்கே. இல்லை, நான் சொன்னால் கூட, நான் ஆரம்பித்தா கூட அதில் அந்த நான் தொனித்து விடும். அந்த நான் அடங்கி போன நிலை தான். அதனால தான் எடுத்த எடுப்பில் நமச்சிவாய நமஸ்காரம் பண்றேன், சிவாய நமக இல்லை, சிவாய நமக நமச்சிவாய மந்திரத்தை விட உயர்ந்ததுன்னு ஒரு கணக்கு உண்டு வேதத்தில். இந்த மந்திரங்கள்லேயே எந்த மந்திரம் ஒசந்தது அப்படிங்கும்போது அதில் சில கணக்குகள்லாம் உண்டு, மாத்திரை கணக்கு, அதில் இருக்கக்கூடிய துல்லிய கணக்கு, அதெல்லாம் விட்டுருவோம். அந்த கணக்குப்படி பார்த்தா சிவாய நமக is greater than நமச்சிவாய அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் மாணிக்கவாசகர் நமச்சிவாய அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். என்ன காரணம்னா, சிவாய நமகன்னு சொல்லும்போது அந்த சிவாய சொல்லிட்டு அப்புறம் பணிவு வருகிறது. முதல்ல பணிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சொல்றது.
நமச்சிவாய நமஸ்கரிக்கிறேன்னு நமகன்னு அப்படி கீழே விழுந்துட்டு அதுக்கப்புறம்தான் இறைவனுடைய பெருமையை, ஏன்னா இறைவனுடைய பெருமையை சொல்ற அதுல கூட நான் ரொம்ப பிரமாதமா சொல்றேங்கிற அந்த கர்வம் வந்துடக்கூடாதான். பகவானுடைய பெருமையை நான் சொல்கிறேன் அப்படின்னு அதுல கூட கர்வம் இருக்கக்கூடாதுன்னா அந்த கர்வத்தை ஒடுக்குவதற்கு முதல்ல பணிந்து விடுவது, பணிந்த பின்னர் கலந்து பாடுவது. அதனால தான் வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால். அந்த தெய்வீகத்தன்மை முழுக்க முழுக்க கலந்த அனுபூதி இலக்கியம் திருவாசகம். இன்றைக்கு தொடங்கி ஓங்கார பிரணவத்தை தொட்டிருக்கிறோம் என்றால் அந்த பிரணவத்திலிருந்து தெரித்த அக்ஷரங்களின் பெருமையை நாளை தொடர்ந்து சிந்திக்கலாம் என்பதை நினைவுபடுத்தி, சிவப்பரம்பொருளின் பேரருள் எப்போதும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இன்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.